ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நேற்று தங்கம் விலை சவரன் ஒன்றுக்கு 40 ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று விலை குறைந்துள்ளது. இன்று கிராம் ஒன்றுக்கு 20 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 6680 ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதே போல வெள்ளியோட விலை கிராம் ஒன்றுக்கு 70 காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளியோட விலை 95 ரூபாய் 50 காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 95,500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய